ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு 11வது பாகம் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை, சுவாரஸ்யமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒருத்தர் போய் நீ பார்க்கறனா பாரு, நீ பார்க்க வேணான்னு சொல்கிறீங்க. அது கமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. என்னுடைய வாழ்க்கை வரலாறு என்னையும் ஒரு ஆளாக மதித்து கேட்குறாங்க சில பேர். அவங்கள நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் குடும்பமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே இருந்த ஊருக்குள்ளே இருந்தோங்க. அதுக்கப்புறம் என் ஃபாரஸ்ட்டை வந்து அந்த 1.5 ஏக்கரை நாங்கள் வாங்கிட்டோம். எல்லாமே கஷ்டப்பட்டு எல்லாமே எங்களுடைய உழைப்பு எல்லாமே போட்டு அந்த காடை எல்லாம் சேர்ந்து அங்கே வாங்கிட்டுங்க 1.5 ஏக்கரா. அது பார்த்திங்கன்னா ரொம்ப காடுனா முள்காடு, பூரா ரொம்ப ஹார்டாக இருக்குது பூமி. ஏன்னா எந்த விவசாயமும் அந்த காட்டில் பண்ணல. அந்த காட்டை வந்து நாங்கள் வாங்கிட்டோம் 1.5 ஏக்கரா மட்டும் வாங்கி அதில் பார்த்திங்கன்னா சாலை, மாட்டுப்பட்டி, வீடு குடியிருக்கிறதுக்குன்னா சாலை போட்டு தான் இருந்தோம். அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் குடும்பம் எல்லாம் கிளம்பலான்ட்டு இருந்தோம். அப்புறம் நிறையா பேர் சொன்னாங்க, வேண்டாம் நம்பாத, நீ போக வேண்டாம், இங்கேயே இருங்க, அங்கே போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து நாங்கள் காதுலையும் கூட கேட்கல. எங்கள் சித்தப்பா மேலே முழு நம்பிக்கை வச்சுட்டு எங்கள் குடும்பமும் சரி, நாங்களும் சரி, நானும் சரி நம்பி நாங்கள் போனோங்க. ஆனால் எங்கள் சித்தப்பா வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியாத போச்சு. நாங்கள் நம்பிட்டோம் அவரை. அவர் சொல்கிறத கேட்டு அவர் பாசத்தை காட்டுறத நாங்கள் நம்பிட்டோம். அதுக்கப்புறந்தான் அங்கே போய் என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டுக்கு ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே எங்களை வந்து அப்படியே அன்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேலை சொல்லி வாங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறந்தான் எங்கள் அப்பாவை வந்து வெள்ளாடு, செம்பிளி ஆடு பார்த்திங்கன்னா 200 ஆடுக்கு மேலே இருக்குங்க. அந்த ஆட்டை வந்து நீ காலையில் நேரமாக 6 மணிக்கு ஓட்டிகிட்டு போயின்ட்டு சாப்பாடு பழைய சாப்பாடு கட்டிட்டு எங்கள் அப்பாவை தாட்டி விட்ருவாங்க. அப்புறம் எங்களை பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு படிச்சுட்டு இருந்தோம். நானும் என் தம்பி பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தேன். அவன் பார்த்திங்கன்னா 7வது வந்து 8வது பாஸ் ஆகிட்டான். அப்புறம் அவனை பள்ளிக்கூடம் ஒரு 3 மாதம் போயிருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. 7வது வந்து பாஸ் ஆகி 8வது போகும்போது அவன் சைக்கிளை கிளம்புற ஸ்கூலுக்கு பின்னாலேயே எங்கள் சித்தப்பா ஒரு சைக்கிளை எடுத்துகிட்டு வராப்படி. வந்து எங்கள் ஊர் நாங்கள் வீடு குடியிருக்கிறவங்கிட்ட அந்த பெரியவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து எல்லாம் சொல்லி எங்கள் அப்பா எல்லாம் வச்சு, இவன் படித்தா என்ன வேலையாக வாங்கிட போகிறான், இவன் வேண்டாம் அப்படின்ட்டு இவன் படிப்பை நான் வருஷம் 10,000 ரூபா போடுறேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி எங்கள் சித்தப்பா பேசுனது. அப்புறம் எங்கள் அப்பா சரி அப்போதைக்கு எங்கள் சித்தப்பா சொல்கிறத நம்பிட்டார். அப்புறம் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா என்னையும் அப்படித்தான், நானும் 9வது படிக்கிறேன்.
எட்டாவதுலேருந்து ஒன்பதாவது படிக்கிறேன். ஆனால் எங்கள் சித்தப்பா வந்து என்னையுமே பள்ளிக்கூடத்தை விட்டு நிறுத்துறதுக்கு பார்த்தாரு. அப்புறம் நான் என்னென்ன நான் வந்து படித்தே தீரணும். ஏன்னா எனக்கு ஆறாவது தான் படிப்பு என்னென்னு தெரிஞ்சிருக்குது. அங்கே அஞ்சாவது வரைக்கும் நான் எதுவுமே படிக்கலை. ஆறாவதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நான் படிப்பையே நல்லா படிக்கிறேன். ஆறு ஏழு பார்த்திங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருக்கிறேன். இங்கிலீஷ் ஒரு அளவுக்கு நான் படித்து பழகுனேன். ஆனால் எங்கள் சித்தப்பா என்ன பண்ணிட்டார், நீயே படிக்காத, நீயே ஆட்டை மேயி மாட்டை மேயி பாரு அப்படின்னு என்னையுமே பள்ளிக்கூடம் போக வேண்டான்னாரு. ஆனால் நான் வந்து அதுக்கு செவி சாய்க்கல. ஏன்னா எனக்கு படிப்பு என்னென்னு முக்கியம்னு நான் ஆறாவதுலேயே தெரிஞ்சிட்டேன். எல்லாத்து முன்னாலேயுமே எங்கள் அம்மாவை கூப்பிட்டு டீச்சர் அவமானப்படுத்துனாங்க. அதனால் நான் படித்தே தீரணும்னு உறுதியாக இருந்தேன். என் படிப்பை வந்து அவர்னால் எனக்கு தடுக்க முடியல. ஆனால் என்னைய படிக்க விடாம அவர் என்ன பண்ணாருன்னா, என்கிட்ட வேலை ஹார்டாக வாங்கிறது, காலையில் எழுந்திரிச்சி 4 மணிக்கு எழுந்திரிச்சி படிக்கிறக்கூடாத புக் எடுத்தால் வந்து அடித்து போடுவார். ஆட்டாம்புழுக்கை போய் கூட்டு சாணி வழி அதுவும் என்ன பண்ணுவார், ஃபாரஸ்ட்டு இருக்குங்க 2 கிலோமீட்ரு. மாடு மலை மாடுலாம் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நாங்கள் விடுவோம். அப்புறம் அந்த மாடு ஓட்டிகிட்டு போனோம்னா அது சாணி போடும், அதையும் கூட போய் என்னைய எட்டு வர சொல்லுவார். என்னைய பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை வந்து குழி தோண்ட சொல்லுவாருங்க தென்னம்பிள்ளைக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 குழி தென்னம்பிள்ளை நட்டுறதுக்கு எங்கள் அப்பா காலையில் எழுந்திரிச்சோன்னே நேரமாக எழுந்திரிச்சோன்னே குழி தோண்டுவார். அது நான் மண் எடுக்கணும். அப்புறம் மண் எடுத்துகிட்டு அந்த தென்னம்பிள்ளைய வச்சுட்டு டெய்லி அந்த தென்னம்பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றணும். ஒரு குடம் ஊற்றுனா அந்த குழி வந்துட்டு என்னடா தண்ணியே நீ ஊற்றவே இல்லை, தண்ணி நிறையா ஊற்றணும்ல, நீ தண்ணியே ஊற்றலின்ட்டு மறுபடியும் என்னைய திட்டி மறுபடியும் என்னைய தண்ணி எல்லாத்துக்கும் ஊற்ற சொல்லணும், ஊற்ற வைப்பார். இப்படியெல்லாம் ஒவ்வொரு வேலையும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணார். என்னைய வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஸ்கூலு வந்து 9:30க்கு பெல் அடிச்சிருவாங்க. ஆனால் என்னைய 9:15 வரைக்கும் வேலை வாங்குவார். நான் அவசர அவசரமாக குளிச்சுட்டு சாப்பிட மாட்டேன். சைக்கிள் எடுத்துகிட்டு வேகமாக ஸ்கூலுக்கு போனால் அங்கே ஹெட்மாஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆகி போச்சு, இந்நேரம் கழித்து வந்திருக்கிற, உன்னைய உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா இது அப்படி தான் நடந்திருக்கு. நான் கெஞ்சி அழுது சார் இப்படி ஆகிப்போச்சு இப்படின்னு சொல்லி அவர்கிட்ட புரிய வச்சு நான் கிளாஸுக்கு போய் அட்டன் பண்ணுவேன். ஒவ்வொரு நாளும் எங்களை இப்படியே தான் அவர் வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தார். டெய்லியும் பார்த்தீங்கன்னா வேலை வாங்குவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி நேரமாக எழுந்திரிச்சி பால் கறக்க சொல்லுவார். பால் கறந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையாக கொடுப்பாரு. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் போய் கல்லில் பொறுக்க சொல்லுவார். அது அந்த ஸ்கூல் டைம் ஆனாலும் பொறுக்கிட்டே தான் இருக்கணும். அவர்கிட்ட நம்ம கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறந்தான் வந்து நம்ம ஸ்கூலுக்கு ரெடியாகி போக முடியும். அப்புறம் இந்த லீவு நாள் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் பக்கத்தால் மஞ்சள் ஒடிக்க, அப்புறம் உப்பு வைக்க, இந்த கடலக்காடு களை வெட்ட எல்லாத்துக்குமே எங்களை தாட்டி விட்ருவாரு. அப்புறம் எனக்கு லீவ் விட்டாலும் எந்த வேலையும் இல்லைனாலும் ஆட்டோ ஓட்டிகிட்டு போக சொல்லுவார். ஆட்டோ ஓட்டிகிட்டு போனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு ஒன்றா மேய்க்க சொல்லுவார். அந்த ரெண்டு ஆடு ஒன்றா மேய்ச்சா ரெண்டுமே ஒன்று ஒன்று வெள்ளாடுங்கிறதும் போயிட்டே இருக்குது, செம்பிளி ஆடுங்கிறது நின்றுக்கு. ரொம்ப நான்லாம் சிரமப்பட்டேன். ஒரு டைம் இப்படித்தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டிகிட்டு மலையில் நான் மேலே ஏற்றி விட்டுட்டேன். சரின்ட்டு நானும் பின்னாலேயே போனேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆனை ஆட்டுக்குள்ளே அந்த ஆடு மேய்ஞ்சிட்ருக்குதுங்க. அந்த ஆட்டுக்குள்ளே ஆனை அப்படியே நின்றுட்டுருக்குது. அதை பார்த்தோன்னே நான் ஆனை என்னை பார்த்துச்சோ தெரியல, நான் ஒடியாந்துட்டுங்க. ஒடியாந்து அங்கே ஒரு கோயில் இருக்குது, மாதேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குதுங்க காட்டுக்குள்ளே. அந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுங்க. வந்துட்டு அந்த கோயிலில் கொண்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா அந்த புரடை, அந்த எப்படின்னா சொரப்புரடை இருக்குது, அதில் தான் தயிர் ஊற்றி கரைச்சி அதில் உள்ள உப்பு போட்டு எல்லாம் வச்சுருவேங்க. அதில் அந்த சாப்பாடு சாப்பிட்ருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆடுகள் எல்லாம் வந்துருச்சு. ஆடு வந்தோடனே நான் மறுபடியும் ஆட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மேய்ச்சிட்டே நான் வீட்டுக்கு வருவேன். இப்படியே போயிட்டுருந்துச்சுங்க. நான் படிக்கிறேன்னு சொன்ன காரணத்துக்கொசரம் எங்கள் சித்தப்பா வந்து என்னைய வந்து படிக்கிறதுக்கு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் இருந்தனால என்னைய படிக்கிறதுக்கே விடலை. நான் படித்தாலும் என்னைய வந்து அடித்து போடுவாருங்க. ஏதோ ஒரு வேலை செஞ்சிகிட்டே இருக்கணும். அவர் என்ன மனசில் நினச்சாருன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் சின்ன பசங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களை ரொம்பவுமே காயப்படுத்திட்டார். அந்த வயசில் நான் ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி அழுவேன். ஏன் நம்மளுக்கு கடவுள் இவ்வளோ ஒரு துரோகம் பண்ணார் அப்படின்னு நினச்சி நினச்சி அழுவேன். அழுதுட்டு அப்படியே மனசு தேத்திக்குவேன். இது ஒரு வீடியோ, நாளைக்கு பார்க்கலாங்க.